الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் வெறும் 6 நாட்களில் படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அந்த ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் வற்றாத நிகரில்லாத பேர் கருணையும் உயிர்க்கும் மேலாக நேசிக்கக்கூடிய பின்பற்றுவதற்கு தகுதியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீதும் நபிகளாருடைய வாழ்க்கை நெறியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் தாபிஈன்கள் மீதும் தபஅ தாபிஈன்கள் மீதும் இந்த ஓரிரை கொள்கையை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லக்கூடிய அத்தனை நல்ல இமாம்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நாளிலே முழு நன்மைகளை பெற வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு விரைந்து வந்து அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அவனுடைய மன்னிப்பும் உண்டாகட்டுமா என்ற ஒரு பிரார்த்தனையோடு நான் துவங்க கடமை பெறுகிறேன். எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க முஹர்ரம் உடைய மாதத்தில் நாம் அடைந்து அதில் நாம் தற்பொழுது இபாதத்துகளை செய்து நமது வாழ்க்கையை நாம் படைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதத்திற்கும் சில இறை தூதர்கள் சம்பந்தப்படுவார்கள். ரமலான் மாதத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ரமலானுடைய கடைசி பத்திலே முஹம்மது நபிகளார் அவர்களை பற்றி பேசாத எந்த ரமலானும் நாம் பார்த்துவிட முடியாது. ஏத்திகாஃப் இருப்பார்கள். காற்றை விட மிக வேகமாக அல்லாஹுடைய தூதரவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே தான தர்மங்கள் செய்வார்கள். ஹஜ்ஜு பெருநாளை எடுத்துக்கொண்டால் இந்த ஹஜ்ஜு பெருநாளுக்கு சொந்தக்காரர் யார் என்று கேட்டால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் ஒவ்வொரு ஆண்டு ஹஜ்ஜு பெருநாளில் அந்த உரையிலே பேசாத எந்த இமாம்களும் கிடையாது. அந்த அளவுக்கு தேகத்துக்கு உட்பட்டவர் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சில நபி மார்கள் என்ன செய்தார்கள்? தியாகம் செய்தார்கள். அந்த அடிப்படையில தான் இந்த முஹர்ரம் மாதத்திற்கு சொந்தக்காரரான இந்த முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் பல இடங்களில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு தலைப்பாக கொடுத்து என்ன செய்யப்படும், பேசப்படும். முஹர்ரம் மாதத்திலே ஆஷூரா என்ற 2 நோன்பு, இந்த 2 நோன்புக்கு பின்னணி என்ன?
மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் மன்னவர்கள் நமக்கும் ரொம்ப நெருங்கிய ஒரு இறை தூதர். ஏனென்று சொன்னால், மெஹராஜ் பயணத்திலே அல்லாஹ்வை சந்திக்க சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் 50 ரக்காய் தொழுகையை வாங்கி கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது நமக்காக வேண்டி உதவி செய்தவர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். என்ன சொன்னார்கள்? 50 ரக்காய் தொழுகை என்பது சிரமமானது. 40, 30, இறுதியாக 5 ரக்காயத்து 5 வேளை தொழுகை என்பது இன்று நம்ம இடத்துல வந்து அடைந்திருக்கு என்று சொன்னால், இந்த ஐவேளை தொழுகைக்கு இந்த அளவு நமக்கு இலகுவான முறையில ஆக்குவதற்கு காரணமாக இருந்தவர், உதவி செய்தவர் நபி மூசா. அதே போல பல இமாம்கள் பயானை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் ரப்பி ஷஹரி சதரி வயசல்லி அம்ரி இந்த வசனத்தை பெரும்பான்மையான இமாம்கள் ஓதுவார்கள். இந்த வசனத்தில் முதல் முதலாக ஓதியவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இப்படி முகமது சமுதாயத்திற்கும் மூசா நபிக்கும் பல தொடர்புகள் உண்டு. அத்தகைய ஒரு அடிப்படையில தான் நாம் ஆஷுரா நோன்பு வருட வருடம் 2 நோன்பு வைப்போமே. இந்த நோன்புக்கு பின்னணி என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னவர்கள் பனி இஸ்ராயல் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்திலே ஒரு இறை தூதராக நியமிக்கப்படுகிறார்கள். அந்த பனி இஸ்ராயல் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டம், அதிலே ஆட்சி செய்யக்கூடிய கொடுங்கோல் மன்னன் ஃபிரௌன் மிக கொடூரமானவன், பயங்கரமானவன். எந்த அளவு என்று சொன்னால், அந்த ஊரிலே ஆண் குழந்தையை யாராவது பெற்றெடுத்தால் அந்த ஆண் குழந்தையை உயிரோடு கொண்டு குவிக்கக்கூடிய ஒரு கொடூரன் தான் இந்த ஃபிரௌன். அதே போல இந்த ஃபிரௌன் வான ரப்புக்குமுல் அலா, இறைவனுக்கெல்லாம் இறைவன் நான் தான், அல்லாவா அவனுக்கு மேல நான் தான், இந்த சிலையா இந்த சிலைக்கு மேல நான் தான் என்று மிக பெருமையோடு ஆணவத்தோடு திமிரோடு செயல்பட்டு வந்தான் இந்த ஃபிரௌன் என்கின்ற ஒரு கொடியவன். மிக ஒரு மோசமான ஒரு ஆட்சி செய்தான். நினைத்தால் வெட்டுவான், நினைத்ததை சாதிப்பான், ரொம்ப மர்ம மீறி கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான், இத்ஹப் மூசாவே இலா ஃபிரௌன் இன்னஹு தகா, ஃபிரௌன் இடத்திலே நீங்கள் செல்லுங்கள், ஏனென்றால் இன்னஹு தகா, அவன் மிகவும் வரம்பு மீறி கொண்டிருக்கிறான், வரம்புக்கு மேல வரம்பு மீறுகிறான், அட்டுழியம் செய்து கொண்டிருக்கிறான், மக்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அவனிடத்திலே சென்று நீங்கள் பிரச்சாரத்தை செய்யுங்கள் என்று சொன்ன அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் அப்படியே பயப்படுறாங்க. ஏன் பயப்பட்டாங்க? மூசா யாரு? யார்கிட்ட வளர்ந்தாங்க? ஃபிரௌன் தான் வளர்ந்தாங்க. ஃபிரௌன் எப்படிப்பட்டவன் தெரியும், அவன் எப்படிப்பட்ட மோசமான ஒரு மனிதன், எந்த அளவுக்கு ஆட்சி செய்கிறான், அவனிடத்துல போய் பேச முடியாது, மிகவும் ஒரு கட்டிக்காரன், மக்களை தன் வலைக்கில் வைக்கக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றவன். அத்தகைய மனிதனிடத்திலே எப்படி பேச முடியும் என்று அவர்கள் கொஞ்சம் பயப்பட்டார்கள்.
அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செஞ்சாங்க. என்ன பிரார்த்தனை? கால ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், என் உள்ளத்தை நீ விரிவுபடுத்துவாயாக, காரியத்தை லேசாக்குவாயாக, என் நாவிலே உள்ள முடிச்சியை அகற்றுவாயாக, நான் சொல்லக்கூடிய கருத்து அவனுக்கு விளங்கக்கூடிய வகையிலே நீ அமைப்பாயாக என்று சொல்லி அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்து என்ன செய்கிறார்கள்? இந்த துவாவை ஓதி ஃபிரௌனிடத்தில் செல்கிறார்கள். ஃபிரௌனிடத்துல போறாங்க. எப்படியாப்பட்ட ஒரு மன்னன், கொன்று குவிக்கக்கூடிய கொடூரமானவன், அவனுக்கு மத்தியில, அவனுடைய தர்பாருக்கு மத்தியில, அவனுடைய அந்த அரசு அவைக்கு மத்தியில மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்தார்கள். பிறகு துவாவை ஓதினார்கள், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து தன்னுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை சொல்வதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்கிறார்கள். சென்று என்ன செஞ்சாங்க? கால லகத் அலிம்த மா அன்ஸலல்லாஹு ஹாஉலாயி இல்லா ரப்பு ஸமாவாத்தி வல் அர்ல் பஸாயிர். மூசா நபி சொல்றாங்க, ஃபிரௌனே, இந்த வானம் மற்றும் பூமியில் உள்ள அத்தாட்சிகள் சான்றுகள் எல்லாமே அல்லாஹ் தான் அருளினான் என்று உனக்கு தெரியும், நீ நன்கறிந்த, எல்லாமே தெரிந்தவர், எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிற. ஆனாலும் மூசா நபி என்ன செய்றாங்க? அடுத்ததா சொல்றாங்க, வ இன்னி லா அலுன்னுக்க யா ஃபிரௌன் மஸ்பூரா. ஃபிரௌனே, எல்லாம் தெரிந்து கொண்டு நீ நடித்துக் கொண்டிருக்கிறாய், மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய், மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறாய். இறுதியாக மூசா சொல்றாங்க, வ இன்னி லா அலுன்னுக்க, நிச்சயமாக ஃபிரௌன் உன்னை நான் மஸ்பூரா அழித்தே தீருவேன். எப்படியாப்பட்ட தைரியம் பாருங்க. பயந்தாரு, நடுங்கினாரு, பிறகு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தாரு. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து ஃபிரௌனுக்கு எதிராக ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தார் மூசா அலைஹிஸ்ஸலாம். அது எத்தகைய வார்த்தை? நான் உன்னை அழிப்பேன். மக்கள் எல்லாம் பார்த்து அப்படியே பயப்படுறாங்க, என்னடா அது, ஃபிரௌன் தான் எல்லாத்தையும் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான், வான ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் கடவுள் என்று சொல்லி கொண்டிருந்தான். ஆனால் அவருக்கு எதிராக ஒரு மூசா என்று சொல்லக்கூடிய மனிதர், ஒரு இறை தூதர் இப்படி பகிரங்கமாக அழிப்பேன் என்று பிரச்சாரம் செய்த அந்த நேரத்திலே ஃபிரௌனுக்கு மிகப்பெரிய ஒரு கேவலம் ஏற்பட்டது. மிக கோபமாகிவிட்டான். ஏனென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமுதாயத்துக்கு மத்தியில பல அற்புதங்கள் செய்வார்கள். கையை அக்கல்ல வைத்து எடுத்தால் வெண்மையா இருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் கையில ஒரு அசா, ஒரு தடி வைத்திருப்பார்கள், ஒரு குச்சி, அதை கீழே போட்டா அது பாம்பாக மாறும். இப்படி பல அற்புதங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்தார்கள். இதை பார்த்து சில மனிதர்களும் என்ன செய்தார்கள்? மூசா நம்பி வந்தாங்க. உடனே ஃபிரௌன் என்ன செய்கிறான்? இந்த மூசா விடக்கூடாது, அவன் செய்யக்கூடிய வித்தைகளும் அவன் செய்யக்கூடிய அற்புதங்களையும் தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஃபிரௌன் என்ன செய்கிறான்? மூசாவே, நீ செய்யக்கூடிய அந்த அற்புதத்தை நான் தோற்கடிப்பேன், எனக்கு தெரிந்த சூனியக்காரர்களை நான் அழைத்து வருகிறேன், நீ அங்க வா.
நான் அவர்களை வைத்து ஜெயித்து உன்னை பொய்யனாக, உன்னை ஒரு பைத்தியக்காரனாக நான் மாற்ற முயற்சிப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் என்ன செய்கிறான்? தனக்கு தெரிந்த சூனியக்காரர்கள், பெரும் பெரும் சூனியக்காரர்கள் அழைக்கிறான். அழைத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அழைக்கிறான். அழைத்த பிறகு இப்பொழுது அங்க மிகப்பெரிய ஒரு விவாதம். என்ன விவாதம்? நீ சூனியக்காரன், நீ வந்து அற்புதத்தை செய், இல்லை நான் செய்யிட்டா அப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் மூசா சொன்னார், ஃபிரௌனே உங்களுடைய அற்புதத்தை நீங்க என்ன செய்யுங்க, தூக்கி வீசுங்க அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஃபிரௌனுடைய கூட்டத்தை என்ன செய்றாங்க? ஒரு கயிறை தூக்கி வீசுறாங்க. கயிறை தூக்கி வீசினா அது மக்களுடைய பார்வையில அப்படியே பாம்பு மாதிரி நெருங்க ஆரம்பித்தது. பாம்பு என்று சொல்லக்கூடிய தோற்றத்திலே மக்களுடைய பார்வையில் தெரிந்தது. உடனே மூசா என்ன செய்தார்? அல்லாஹ் சொன்னான் மூசாவை, ஃபால்கா மூசா அசா, உன்னுடைய அசா தூக்கி போடுப்பா, உன்னுடைய தடியை தூக்கி போடு என்று சொன்ன உடனே ஃபைதாஹிய தல்கஃபு மா யஃபிகூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னவர்கள் அந்த தடியை தூக்கி போட்ட அந்த நேரத்திலே அந்த தடி, அந்த குச்சி பாம்பாக மாறியது. பாம்பாக மாறிய பின்னர் அந்த சூனியக்காரர்கள் கயிறை போட்டார்களே, பாம்பு தோற்றத்துல மக்களுடைய அந்த பார்வையில ஆக்கினார்களே, அந்த பாம்பு உள்ள தோட்டத்தில் உள்ள எல்லா கயிறுகளும் அந்த பாம்பு விழுங்க ஆரம்பித்தது. விழுங்க ஆரம்பித்த பிறகு மூசா அவர்கள் அந்த இடத்துல வெற்றி பெற்று விட்டார்கள். வெற்றி பெற்ற பிறகு எந்த சூனியக்காரர்களை இந்த ஃபிரௌன் கொண்டு வந்தானோ அந்த சூனியக்காரர்கள் என்ன சொன்னார்கள்? ஃபலம்மா, அந்த சூனியக்காரர்கள் பேசுகிறார்கள், ஃபால்கிய அஸஹரத்து சாஜிதீன், சூனியக்காரர்கள் அனைவரும் செஞ்சார்கள், சஜிதா செஞ்சாங்க. யாருக்கு? அல்லாஹ் கட்டுப்பட்டாங்க. மேலும் சொல்றாங்க, காலு, அந்த சூனியக்காரர்கள் கூறுகிறார்கள், ஆமன்னா ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன் ரப்பு மூசா வ ஹாரூன், நாங்கள் மூசா ஹாரூனுடைய இறைவனை கடவுளாக நாங்கள் நம்பிவிட்டோம், அல்லாஹ் தான் இறைவன் என்று சொல்லி வந்த சூனியக்காரர்கள் தோற்ற பிறகு மூசா போடக்கூடிய அற்புதம் உண்மை, அதில் பொய் இல்லை, அதிலே சிகர் இல்லை, எந்த விதமான சூனியம் இல்லை என்று சொல்லி சூனியக்காரர்களே அந்த இடத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உடனே ஃபிரௌன் கேட்கிறான், ஏன்பா நான் காசை கொடுத்து உங்களை கூப்பிட்டு வந்தேன், நான் தான் உங்களை அழைச்சிட்டு வந்தேன், என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயே, மூசாவுடைய கடவுளை நம்பிவிட்டாயே, ஹாரூனுடைய கடவுளை நம்பிவிட்டாயே அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் கேட்கிறான். அப்பொழுது அந்த சூனியக்காரர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்களே, நம்பிக்கை கொண்டார்களே, இஸ்லாத்தை ஏற்ற சில நிமிடத்தில் அந்த சூனியக்காரருடைய நம்பிக்கை பாருங்கள். ஃபிரௌனே, நீ எங்களை கொன்றாலும் எங்களை வெட்டினாலும் எங்களை துன்புறுத்தினாலும் நாங்கள் மூசாவுடைய கடவுளை தான் நம்புவோம், அல்லாஹ் தான் நம்புவோம், அவர்தான் உண்மையான கடவுள் என்று சொல்லி ஃபிரௌனுக்கு எதிராக சூனியக்காரர்கள் பேசினார்கள். எப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை பாருங்கள்.
சபையை அப்படியே மாறிடுச்சு. எந்த அளவுனா கூட்டங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரை நோக்கி வருகிறது. ரப்பு சமாவாத் வல் அர்த், வானம் மற்றும் பூமியுடைய இறைவன் அல்லாஹ் தான். சபையில போட்டு உடைக்கிறாங்க. ரப்புல் மஷ்ரிக் வல் மக்ரிப், கிழக்கு மேற்குடைய இறைவன் அல்லாஹ் தான், நீ அல்லாஹ்வே கிடையாது, நீ கடவுள் இல்லை என்று அந்த சபையிலே போட்டு உடைத்து பேசுகிறார்கள். பேசியதில் கோபம் ஃபிரௌனுக்கு. அந்த போட்டியிலே மூசா வெற்றி பெற்றார்கள், அது ஒரு கோபம். கூட்டங்கள் கூடாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகி கொண்டிருக்கிறது, மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை தழுவ வருகிறார்கள், அதுல கோபம். மிகப்பெரிய ஒரு கோபத்தினுடைய உச்சத்தை அடைந்து ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களும் என்ன செய்கிறார்கள், எப்படியாவது மூசாவையும் மூசாவுடைய கூட்டத்தாரும் அழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபலம்மா தரா ஜமான், மூசாவும் மூசாவுடைய படையினரும் என்ன செய்கிறார்கள், தப்பித்து அப்படியே ஓடுகிறார்கள். ஃபிரௌன் துரத்தி கொண்டு வருகிறான். வரக்கூடிய நேரத்தில் அப்படியே சிக்கிக் கொண்டார்கள். எங்க பின்னாடி பார்த்தா கடல், முன்னாடி பார்த்தா ஃபிரௌனுடைய படை. முன்னாடி போனாலும் மவுத்து, கடல்ல போய் விழுந்தாலும் மவுத்து. சக்கராத் ஹால்ல இருக்கிறாங்க. உயிர் போகக்கூடிய அந்த தருணத்தை அடைந்து விட்டார்கள். எங்க போனாலும் மவுத்து தான். அந்த மூசாவோடு வந்த மக்கள் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள் தெரியுமா? மூசாவே இன்னால முதரக்கூன், மாட்டிக்கிட்டோம், வசமா மாட்டிக்கிட்டோம். முன்னாடி படை, பின்னாடி பார்த்தா கடலு, வசமாக சிக்கிக் கொண்டோம் என்று அந்த இடத்திலே மூசாவோடு வந்த படையை சார்ந்தவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னவர்கள் கூறினார்கள், கால கல்லா, அவ்வாறு இல்லை, அப்படி நினைக்காதீங்க. இன்ன மஅய ரப்பி சயஹதி, நிச்சயமாக என் இறைவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான், இறைவன் என்னோடு இருக்கிறான், எனக்கு ஒரு பாதையை காட்டுவான் என்று சொல்லி அந்த சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னவர்கள் தன்னுடைய படையினருக்கு உறுதியை ஏற்படுத்தினார்கள், பலத்தை ஏற்படுத்தினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கட்டளை இடுகின்றான், மூசாவே ஃபால்கா, உன் அசாவை கொண்டு, உன் தடியை கொண்டு, குச்சியை கொண்டு அந்த கடலிலே ஓங்கி அடிங்கள். அடித்த பிறகு அப்படி கடல் இரண்டாக பிளக்குகிறது. பிளந்த பின்னாடி அதில் ஒரு பாதையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அந்த பாதையின் மூலமாக மூசாவும் மூசாவுடைய கூட்டத்தார்களும் தப்பித்து அந்த வழியாக சென்று விட்டார்கள். பிறகு ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களும் அந்த கடலிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள், தோற்க வைத்தார்கள். மூசாவையும் மூசாவுடைய அந்த மக்களையும் அல்லாஹ் காப்பாற்றினான். மூசாவை எதிர்த்து நின்ற ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழித்தான். இந்த வெற்றியின் காரணமாக தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னவர்கள் ஆஷுரா முஹர்ரம் 10வது நோன்பை அன்றைக்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னவர்கள் நோன்பு வைத்தார்கள். ஏன் நோன்பு வைத்தாங்க? அல்லாஹ் எனக்கு வெற்றியை கொடுத்து விட்டான். அந்த வெற்றியினுடைய மகிழ்ச்சியில அல்லாஹ்வுக்கு நன்றியை செலுத்துகிறார்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில நோன்பு வைத்தார்கள்.
இன்னைக்கு முகமது சமுதாயமும் ஆஷுராவுடைய நோன்பு நோக்க வேண்டும், அது ஒரு சுன்னத்தாக நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை? இரண்டு வகையான படிப்பினை இருக்கிறது. ஒன்று என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் மிகப்பெரிய எதிரியான ஃபிரௌனுக்கு எதிராக அல்லாஹ் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்தார்கள். கண்டிப்பா அல்லாஹ் உதவி செய்வான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லவர்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். எல்லாம் வரலாறு எடுத்து பாருங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை தூக்கி நெருப்புல போடக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சோதித்தான். ஆனால் அந்த நெருப்பு அவரை சுட்டனா? சுடல. அல்லாஹ் சோதிப்பான், கைவிட மாட்டான், உதவி செய்வான். முகமது நபிகளார் அவர்கள் மக்கா மாநகரத்தை விட்டு விரட்டடிக்கப்பட்டார்களே, ஹிரா குகையிலே மாட்டி சிக்கிக் கொண்டார்களே, எதிரிகள் எல்லாம் அந்த ஹிரா குகையினுடைய அருகாமையில வந்தார்களே. அபூபக்கர் என்ன சொன்னார்கள்? முஹம்மதே, அவர்கள் குனிந்து கீழே பார்த்தால் நாம் சிக்கிக் கொள்வோம். எப்படியாப்பட்ட ஒரு சோதனை பாருங்க. சோதிப்பான், ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைவிட மாட்டான், இழிவுபடுத்த மாட்டான். அதுபோலதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சோதித்தான். ஆனால் சோதித்த பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தோல்வியை கொடுத்தானா? இல்லை, வெற்றியை கொடுத்தான். ஈமான்ல உறுதியா இருக்கணும். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ் என்று சொல்லி சும்ம ஸ்தகாம், அதில் யார் உறுதியா இருப்பார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களிடத்தில் மலக்குகள் வந்து அவர்களுக்கு உதவி செய்வார்கள் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ஈமான் இருந்தது, உறுதி இருந்தது. அந்த உறுதிப்பாடு, அந்த படிப்பினை நமது வாழ்க்கையில் இருக்கிறதா? பொருளாதாரத்தில் ஒரு சிரமம், உடனே வட்டிக்கு போறது. வாழ்க்கையில ஒரு சோதனை, உடனே ஹராமான போதை பழக்கத்துல மது போன்ற தடை செய்யப்பட்ட ஹராமான காரியத்திலே மூழ்கி திளைக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனை, தற்கொலை. ஏன் உறுதிப்பாடு இல்லை? அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்கள். நல்லவர்களை, முஸ்லிம்களை அல்லாஹ் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான், இறுதியாக உதவி செய்வான். அபு ஹுரைரா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் உணவு இல்லாமல் சிரமப்பட்டார்கள், மயங்கி கீழே விழுந்தார்கள், மக்கள் எல்லாம் கழுத்திலே ஏறி மிதித்தார்கள். உணவுக்கு வழி இல்லாத அபு ஹுரைரா அவர்கள் பிறகு அவர்கள் ஒரு நாட்டினுடைய அமைச்சராக இருந்தார்கள். அமைச்சகத்திலே சேர்ல அமர்ந்து கொண்டு கையில முகத்தை துடைப்பாங்க, மூக்கை துடைப்பாங்க. என்ன துணி தெரியுமா? பட்டாடையை கொண்டு துடைப்பார்கள். பிற்காலத்துல எப்படி சோதித்தான் அல்லாஹ், கஷ்டப்படுத்தினான். ஆனா பிற்காலத்துல ஒரு அமைச்சராக ஆனார்கள். நல்ல ஒரு நிலைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கினான். அது மாதிரி முஸ்லிம்களை அல்லாஹ் சோதிப்பான், கைவிட மாட்டான். எனவே அன்பிற்கினவர்களே, நாமும் அல்லாஹ் மீது நம்பிக்கையை உறுதியாக வைக்க வேண்டும். மௌத்தாகின்ற வரை அந்த உறுதியிலிருந்து பின்வாங்கக்கூடாது. உடலில் நோயா, கஷ்டமா, சிரமமா, பல வருஷமா நோய் இருக்கு, பல வருஷமா எனக்கு வந்து நான் மாத்திரை சாப்பிட்டு வாழ்க்கையை ஓட்டுறேன், நம்பிக்கை வைங்கள், அல்லாஹ் சோதிக்கிறான். தொழில நஷ்டம், குடும்பத்துல பிரச்சனை, சண்டை எல்லாமே வரும் தான்.
அதான் ஒரு சகோதரி வந்து Facebookல பேசின ஒரு செய்தி. என்ன செய்தி பேசுறாங்க? சாதாரணமான ஒரு 3 மணி நேரம் படம். அந்த 3 மணி நேரம் படத்துக்கு அதுல ஒரு ஹீரோ போடுவாங்க, அதுல ஒரு எதிரியை போடுவாங்க, அதுல ஒரு காமெடியனை போடுவாங்க. அந்த எதிரி என்ன செய்வான்? ஹீரோவை நோக்கி தாக்க வருவான், அவனை அடிக்க வருவான், அதை எதிர்கொள்ள இவன் சமாளிப்பான். சாதாரணமான ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு காமெடி, ஒரு ஹீரோ, ஒரு எதிரி, ஒரு 3 மணி நேரத்துக்கு இப்படியாப்பட்ட ஒரு படத்தை தயாரிக்கிறார்கள். ஆனால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒரு 50 வருடங்கள், 60 வருடங்கள். அப்படி என்றால் நமது வாழ்க்கையில பல எதிரிகள் வருவார்கள், பல சிரமங்கள் வரும், பல கஷ்டங்கள் வரும் என்று சொல்லி அவர் அற்புதமான ஒரு செய்தி சொன்னார். எனவே அன்பிற்கினவர்களே, நமது வாழ்க்கையில சிரமம் இல்லாமல் நம்ம சொர்க்கத்துக்கு நுழைய முடியாது. அப்ப ஹசிபுத்தும் அந்த ததுகுலுல் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திற்கு இலகுவாக நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? சிரமமான முறையில தான் அந்த சொர்க்கத்துக்குள் நுழைய முடியும், இலகுவான முறையிலே நீங்கள் நுழைய முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சிரமத்தை கொடுத்தான். ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொல்லக்கூடிய நேரத்தில் மூசாவை அல்லாஹ் காப்பாற்றினான். எந்த கடல் வழியாக மூசா அவர்கள் சின்ன வயசில் தன் தாய் ஒரு பெட்டியிலே வைத்து அந்த கடலிலே அந்த தண்ணீரிலே அனுப்பிவிட்டார்களோ, அந்த கடல் மூலமாக தான், அந்த தண்ணீர் மூலமாக தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியை கொடுத்து மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்தான். நான் தான் கடவுள் என்று ஒரு சொன்ன ஒரு மனிதர் தோத்தாரா இல்லையா? அப்ப நாம அல்லாஹ் மீது நம்பிக்கை உறுதியாக வைக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தின் மூலமாக ஜெயிச்ச பிறகு, வெற்றி அடைந்த பிறகு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். இன்னைக்கு நாம நல்ல ஆடையை உடுத்திக் கொண்டு, நல்ல சாப்பிட்டுக் கொண்டு, நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்து கொண்டு அற்புதமான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறான். நான் கேட்கிறேன், உங்களிடத்தில் ஒருவர் 1 கோடி ரூபாய் தராரு, 1 கோடி வேணுமா உங்க கண்ணு வேணுமா என்று கேட்டால் நீங்க கண்ணை கொடுப்பீங்களா, இல்ல 1 கோடி வேணாம்னு சொல்வீங்களா? காசு எனக்கு வேணாம்ப்பா, கண்ணு தான் முக்கியம். உங்க உடல்ல இருந்து ஒரு கிட்னி தாப்பா, அவர் 10 கோடி தரேன்னு சொன்னா தருவீங்களா? அல்லது உங்களுடைய உடலில் இருந்து இதயத்தை கொடுத்துரு, உங்க குடும்பத்தை ஃபுல்லா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த சொத்துக்கு பகரமாக நம்ம உடல்ல உள்ள இதயத்தை கொடுப்பீங்களா? எல்லா காசை விட, சொத்துக்களை விட விலை மதிப்பற்ற ஒரு பொருள் தான், மிக உயர்ந்த ஒரு பொருள் தான் நமது உறுப்புகள். பார்வை எவ்வளவு பெரிய அருள்கொடை! அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமா? அல்லாஹ் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறானே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு எதிராக செயல்பட்டு ஜெயிச்ச காரணத்தினால மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடைத்து விட்டது, நிம்மதியான வாழ்க்கை கிடைத்து என்பதற்காக தான் நோன்பு வைத்தார்கள், நன்றி செலுத்தினார்கள். இன்றைக்கு நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு என்ன பிரச்சனை?
மோடியை அமித்ஷா வந்து அடிக்க வந்தார்களா? ஃபிரௌன் மாதிரி இங்க யாராவது செயல்படுகிறார்களா? நல்ல முறையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹ்வுக்கு விசுவாசமாக நடக்க வேண்டும். நன்றினா என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒமா ஆதாக்கும் ரசூல் ஃபஹுது, இந்த தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, இந்த தூதர் உங்களை எதை விட்டு தடுத்தாரோ அதிலிருந்து விலகி நில்லுங்கள். இதுதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு முறையாக இருக்கிறது. எனவே அன்பிற்கினவர்களே, நாம் இஸ்லாத்துக்கு உட்பட்டு நமது வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தின் அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள மனிதனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி.